கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களோடு கூட தேவநாம மகிமைக்காக உங்களோடு கூட பேசும்படியாக நிற்கிறேன். பிரியமான தேவஜனமே, நான் இந்த காணொலியை ஆண்டவருடைய கிருபையினால தெய்வ சமூகத்தில் காத்திருந்து இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசுகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களை தேடி வந்த நாளை மறந்து விடாதீர்கள். நான் அந்த நாளை இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிருக்கிறேன். கர்த்தரை தேடி வந்த நாள் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி நடு ராத்திரியில கர்த்தரனை தொட்டார். ஒரு பெரிய விபத்தின் மூலமாய் தொட்டார். ஒருவருக்கும் மரண சேதம் இல்லாமல் சின்ன சின்ன அடிகளோடு கூட பாதுகாக்கப்பட்டோம். அந்த நாளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். என்னை கர்த்தர் தேடி வந்த நாளை நினைவில் வைத்திருக்கிறேன். கர்த்தனை தொட்ட நாளை நினைத்திருக்கிறேன். அவர் அவருடைய தொடுதலை நான் அறிந்திருக்கிறேன். அவருடைய சத்தத்தை கேட்டேன். உடம்பெல்லாம் அப்படி நடுங்கிற்று. என் உடம்புல மேலே இருந்து கீழே வரைக்கும் நாடி நரம்பெல்லாம் அப்படியே நடுங்கிற்று. உடம்பே ஒரு குலுக்கு குலுங்கிற்று. ஏன் தெரியுமா? அப்படியே சத்தம், பயங்கரமான சத்தம், மனுஷ சத்தம் போல் அல்ல, ஒரு ஊழியக்காரனுடைய சத்தம் போல் அல்ல, அது பயங்கரமான சத்தம். அந்த சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் என் சத்த நாடிகளே அடங்கிட்டுங்க. அப்படியே அன்கான்சியஸ் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து என்னை தூக்கி எடுத்து ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. நான் தெளிவடைந்த பிறகுதான் அதை நினைத்து பார்க்கிறேன், இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறாரா? ஏன்னா நாங்கள் புறஜாதி மார்க்கத்தில் போயிட்டு இருந்தோம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் விக்கிரகத்தோடு விக்கிரக ஆராதனை கூட, திருச்செந்தூரா, ஏரல் சேர்மன் சாமி கோயில, எல்லா கோயில்களுக்கும் போனோம். ஆனால் எந்த கோயில்களிலும் இல்லாத, எந்த தெய்வத்திடத்திலும் இல்லாத ஒரு பெரிய காரியத்தை நான் அறிந்து கொள்வதற்கு தேவன் எனக்கு கொடுத்த அந்த சத்தத்தை கேட்டேன். நாடி நரம்பெல்லாம் அப்படியே அடங்கிட்டு. அது வரைக்கும் துன்மார்க்கமாய் வாழ்ந்தேன், அக்கிரமத்தில் வாழ்ந்தேன், பாவத்தில் வாழ்ந்தேன், மீறி வாழ்ந்தேன். எப்ப பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, வருத்தங்களோட தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். சாவை பற்றி கவலை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் எப்போ கர்த்தருடைய சத்தம் என் காதுகளில் விழ ஆரம்பித்ததோ, இப்படி ஒரு தெய்வம் உலகத்தில் இருப்பாரானால் அவரை நாம் பின்பற்றலாமே, அவருக்கு ஊழியம் செய்யலாமே என்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள வந்துச்சு. இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையினால எவ்வளவோ பிரச்சனைகள் தான், போராட்டங்கள் தான், நெருக்கம்தான். ஆனால் அவைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா அழகா நடத்தி கொண்டு வருகிறார். நீங்க எல்லாம் தெய்வ சத்தத்தை கேட்டீங்கன்னு வச்சிடுங்களேன், உங்க வாழ்க்கை தலைகீழா மாறிடுங்க, தலைகீழா மாறிடும்.
உங்க ஜெப வாழ்க்கை மாறிடும், வேத வாசிப்பு மாறிடும், தேவனோடு இருக்கிற உறவு உங்களை வித்தியாசப்படுத்திடும். சாதாரணமாக இருக்கிற உங்களை கொண்டு தேவன் அசாதாரணமான காரியங்களை செய்வார். நீங்க ஒரு வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணுவீங்க, ஒரு அசுத்தாவிக்கு ஜெபம் பண்றீங்கன்னு வச்சுக்கோமே. நீங்க ஜெபம் பண்ணிட்டு போன பிறகு அந்த அசுத்தாவி அவனோட போயிடும். அடுத்த நாள் தேடுவான், அந்த ஐயா எப்போ வருவார் அப்படின்ட்டு. சோத்திரம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஒரு காலத்துல அசுத்தாவிகள் ஓடிச்சு எல்லாம் செய்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. சபைகளே மௌனமா இருக்கு, மந்தமா இருக்கு. ஏதோ ஒரு செய்தியை கொடுக்குறாங்க, செய்தியை கேட்குறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. முதல்ல செய்தி செய்தி கொடுக்கிற அவரை மாற்றணும், ரெண்டாவது ஜனங்களை மாற்றணும். மாற்றத்துக்காக கொடுக்கப்பட்டதான் செய்தி, சத்தியம். மாற்றப்படணும், மாற்றம் உண்டாகணும். மாற்றம் இல்லாமல் உங்க வாழ்க்கை வந்து சுபிட்சமா என்ன செய்யாது, இருக்காது. பரிசுத்தவான் கூட சீர் பொருந்துங்க, தேவ ஜனத்தோடு தோள் கொடுங்க, நல்ல ஐக்கியத்தை உருவாக்கி கொள்ளுங்க, கர்த்தர் கீழ்ப்படிங்க, தேவ சத்தத்தை கேளுங்க, தெய்வ சத்தத்தை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிப்போமா? இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர், அருமையான இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. ஆண்டவரே, இந்த காணொலி உம்மாலே அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை ஆண்டவர். நீர் கொடுத்த இந்த காரியத்தை உம்முடைய சமத்தில் சமர்ப்பணம் பண்ணி ஜெபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க, தேவ சித்தம் நிறைவேற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.